Hi hello friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த ஸ்டாக்கை பற்றி அனலைஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கல்யாண் ஜுவல்லரி. கல்யாண் ஜுவல்லரியோட ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்டிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் எழுபத்தஞ்சு லட்சத்தில் முதல்ல கேரளாவில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா அப்படின்ட்டு இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களோட பிரான்ச்சஸை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் குஜராத்தில் அகமதாபாத்லன்ட்டு நார்த் இண்டியனை கவர் பண்ணணும் அப்படின்ட்டு நார்த் இந்தியாவில் இவங்க இந்த ரெண்டு பிரான்ச்சஸ் ஒரு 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 ஷோரூம்ஸில் ஓப்பன் பண்ணுறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் ஆறு ஷோரூமை ஓப்பன் பண்ணி இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டை இவங்க பிடிக்கிறாங்க. நெக்ஸ்ட் இவங்க முப்பது ஷோரூமாக அதை வந்து கன்வெர்ட் பண்ணி கொண்டு போகிறாங்க. இவங்களோட பிரான்ச்சஸில் வந்து பார்த்திங்கன்னா யூஏஇ, குவைத், கொட்டார், ஓமனில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட பிரான்ச்சஸ் எல்லாமே இப்போவும் இருக்குது. இந்தியாவிலே வந்து பார்த்திங்கன்னாக்கா டாப் லீடிங் எல்லாம் இருக்கிற மேஜர் சிட்டிஸ்லேயும் இவங்களோட ஜுவல்லர்ஸ் வந்து பிரான்ச்சஸ் இருக்குது. ஆந்திர பிரதேஷ், குஜராத், ஹரியானா, கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, டெல்லி, ஒடிசா, புதுச்சேரி, பஞ்சாப், ராஜஸ்தான், தமிழ்நாடு, தெலுங்கானா, உத்தரப்பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், அசாம், இது போல் பல ஸ்டேட்ஸ்லேயும் இவங்க வச்சுருக்காங்க. இவங்களோட க தற்போதைய பிரான்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூறு பிரான்ச்சஸோட இவங்க வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இவங்களோட பிராண்ட் அம்பாசிடராக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமிதாப் பச்சனை நியமிக்கிறாங்க. அப்படி நியமிக்கும் போது இவங்களோட பிரான்ச்சஸ் வந்து நல்லா இவங்களுக்கு சேல்ஸ் கொடுக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஷேர்ஸ் லான்ச் பண்ணுறாங்க. ஐபிஓவில் வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி சிக்ஸ் எயிட்டி செவனில் லான்ச் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது எயிட்டி சிக்ஸ்லேருந்து லான்ச் பண்ணி ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் வரைக்கும் கீழே போயிட்டு இப்போ முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது டாப் ஹையில் வந்து இதில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஃபிஃப்டி டூ வீக்ஸில் ஹைஸில் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஒம்போதும் ஃபிஃப்டி டூ வீக்ஸ் லோஸில் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸும் ட்ரேட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட் கேபிட்டல் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தாறாயிரத்தி எட்நூற்றம்பது கோடி இவங்க கையில் வச்சுருக்காங்க. இவங்களோட ஸ்ட்ரென்த்துன்னு பார்க்கும்போது கம்பெனி வித் ஹை இபிஎஸ் க்ரோத்தில் இருக்குது, ஸ்ட்ராங் ஆனுவல் இபிஎஸ் க்ரோத்தில் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி டூ வீக் ஹையில் வந்து இப்போ நல்லா ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. R O C இம்ப்ரூ improving in last two இயர்ஸில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஆர்ஓஏ இம்ப்ரூவிங் லாஸ்ட் டூ இயர்ஸும் increasing revenue every quarter by quarter இவங்களோட இன்க்ரீஸ் வந்து இருக்குது. ஆனுவல் நெட் ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு லாஸ்ட் டூ இயர்ஸில். புக் வேல்யூன்னு பார்க்கும்போது லாஸ்ட் டூ இயர்ஸ் வரல அதுவும் இம்ப்ரூவில் இருக்குது. Company with zero promoter pledge. நமக்கு வந்து மெயினாக இப்போ இந்த மாதிரி ஜீரோ ப்ரொமோட்டர் பிளெட்ஜுன்றது நமக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ் நியூஸ். ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா highest recovery from fifty two weeks, R S I indicator வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்ட்ராங் பர்ஃபார்மன்ஸில் இருக்குது. ஸோ இது ஒரு குட் நியூஸ் நமக்கு.
நம்ம கல்யாண் ஜுவல்லர்ஸோட பிக் ஷேர் இன்வெஸ்டர்ஸ் டாப் ஹோல்டர்ஸில் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் சிங்கப்பூர், அதே போல் Government of Pension Fund Global, Small Cap World Fund, Bank Muscat India Fund, International Finance Corporation, Abu Dhabi Investment Authority, இவங்களாம் வந்து டாப் லீடிங்கில் இருக்காங்க இவங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டிடியூஷ்னல் இன்வெஸ்டர்ஸ் லோக்கலில் இந்தியாவில் இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா President of India, S B I groups, H D F C groups, I C I C I groups, Kotak Mahindra groups, Reliance groups, Axis groups, Sundaram Global, Birla groups, I D F C groups, Canara groups, Franklin India groups, the New India Insurance Company Limited, Punjab National Bank, the Oriental Insurance Company Limited, Bajaj Allianz Life Insurance Corporation Limited, Central Bank of India, I D B I Bank of Limited, Tata Balanced Fund, National Institute of Company Limited, Indian Bank, Union Bank of India, Indian Overseas Bank, U C O Bank. அதே போல் இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ்னு பார்க்க பார்க்க போனீங்கன்னா ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா அண்ட் அசோசியேட், பிரேம்ஜி அசோசியேட், இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக இவங்க வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த கம்பெனியை டாப் ஹோல்டிங்களை வந்து ஷேர் ஹோல்டிங் வந்து வச்சுருக்காங்க. எல்லா கம்பெனிஸும் நான் என்னால் சொல்ல முடியல. பார்க்க போனால் இதில் வந்து ஃபெமிலியராக இருக்கிறத மட்டும் நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். கல்யாண் ஜுவல்லர்ஸை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ டாப் ஹோல்டர்ஸ் இருக்காங்கன்ற ரீசனுக்கு ஏன் காரணம் அப்படின்னாக்கா, கோல்டு ரேட்டு நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிறதுனால ஷேரோட ரேட்டு கம்பல்சரி அதிகமாகும். எப்படி அப்படின்னா சேல்ஸ் அதிகமாகும் போது ஷேரோட ரேட்டும் அதிகமாகும். ஷேரோட ரேட்டு அதிகமாகும் போது ஷேர் ஹோல்டர்ஸ்க்கும் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். அதனால் எல்லாருமே ட்ரஸ்ட் பண்ணி இந்த கம்பெனியை வாங்கலான்றது என்னோட சஜஷன். அதே போல் பர் டே வால்யூம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கோடிக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டிரான்சாக்ஷன் நடந்துகிட்டு இருக்குது. வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா பதினேழு கோடிக்கு மேலே. ஒன் இயரில் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து த்ரீ செவன்ட்டி நைன் ருபீஸ் வரைக்கும் கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ நம்ம கண்டிப்பாக ட்ரஸ்ட் பண்ணி இந்த கம்பெனியை நம்ம வாங்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் ஓவர்வியூலையும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு கோடி, ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு கோடியும், இருபத்தி ஒன்றில் ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சி கோடியும், இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரத்தி ஐம்பத்தி ஆறு கோடியும், இருபத்தி மூணில் பதினோராயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு கோடியும் இவங்க ஓவராலாக ஏர்ன் பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட்டுன்னு பார்க்கும்போது எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாற்பத்தி நாலு கோடி, ரெண்டாயிரத்தி இருபதில் நூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நூற்றி முப்பத்தெட்டு கோடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இரநூத்தி பதினாலு கோடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது கோடியும் கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க டெவலப் ஆகியிருக்காங்க. இந்த கொரோனா பீரியட்லேயும் கூட பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி நாலு கோடி ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணியிருக்காங்க. பத்தொம்போது இருபதில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இபிஎஸ் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஃபோர் பர்சன்டேஜும், இருபதில் ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸ் பர்சன்டேஜும், டுவெண்ட்டி ஒனில் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் த்ரீ பர்சன்டேஜும், டுவெண்ட்டி டூவில் டூ பாயிண்ட் ஜீரோ எயிட் பர்சன்டேஜும், டுவெண்ட்டி த்ரீல த்ரீ பாயிண்ட் செவன் எயிட்டும் இருக்குது. இதில் ஆர்ஓஐயில் வந்து பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் டூ பாயிண்ட் டூ த்ரீ பர்சன்டேஜும், ரெண்டாயிரத்தி இருபதில் செவன் பாயிண்ட் சிக்ஸ் செவன் பர்சன்டேஜும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் பர்சன்டேஜும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஃபோர் பர்சன்டேஜும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டென் பாயிண்ட் சிக்ஸ் த்ரீ பர்சன்டேஜும் இருக்குது. டெபிட் அண்ட் ஈக்விட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒன் பாயிண்ட் டூ நைன் பர்சன்டேஜும், ரெண்டாயிரத்தி இருபதில் ஒன் பாயிண்ட் டூ த்ரீ பர்சன்டேஜும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜீரோ பாயிண்ட் செவன் நைன் பர்சன்டேஜும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜீரோ பாயிண்ட் செவன் த்ரீ பர்சன்டேஜும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸ் பர்சன்டேஜும் இருக்குது. இந்த மாதிரியான பேலன்ஸ் ஷீட்லாம் பார்க்கும்போது இந்த கம்பெனி அதிகமான பாசிட்டிவ் நியூஸ் நம்மக்கிட்ட இருக்குது. அதே போல் ரிட்டர்ன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா டூ இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி நைன் பர்சன்டேஜ் கொடுத்துருக்கு. ஒன் இயர் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா one ninety percentage, six month return பார்த்தீங்கன்னா one forty, three month return பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டூ பர்சன்டேஜும், ஒன் மந்த் ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் லெவன் பர்சன்டேஜும், ஒன் வீக் ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஜீரோ த்ரீ பர்சன்டேஜும் நல்ல ரிட்டர்ன்ஸு கொடுத்துருக்கு இந்த கம்பெனி. இந்த கல்யாண் ஜுவல்லரியோட டிவிடெண்டுன்னு பார்க்க போனீங்கன்னா ஒரே ஒரு டிவிடெண்ட் தான் இவங்க கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி ஃபிஃப்டி பைசா பார் ஷேர் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. இந்த கல்யாண் ஜுவல்லரியோட ஷேர் ஹோல்டர் பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர்ஸ் கிட்ட அறுபது புள்ளி ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கையில் வச்சுருக்காங்க. எஃப்ஐஐஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் six பர்சன்டேஜும், டிஐஐஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் எயிட் சிக்ஸ் பர்சன்டேஜும், பப்ளிக் செக்டார்கிட்ட எயிட் பாயிண்ட் ஜீரோ த்ரீ பர்சன்டேஜும் கையில் இருக்குது. ஒரு பக்கம் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் இந்த கம்பெனியை நல்லா தேர்ந்தெடுத்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதே போல் இந்தியாவில் இருக்கிற டாப் லீடிங் கம்பெனிஸும் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இண்டிவிஜுவலாக ட்ரேட் பண்ணுறவங்களும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த கல்யாண் ஜுவல்லரி வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. கோல்டு ரேட்டு கம்பல்சரி பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் இயரும் அதுக்கு அடுத்த இயரும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த கல்யாண் ஜுவல்லரியோட ஷேர்ஸும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு நெக்ஸ்ட் இயரில் நம்ம வந்து இந்த ஷேர்ஸோட டீட்டெயில்ஸை எதிர்பார்க்கலாம். ஸோ நாம் செபி ரெஜிஸ்டர் கிடையாது. நண்பர்கள் எல்லாம் எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த வீடியோவை நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.